கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தன்னோட வீட்டில் நாய்க்குட்டிகள் அதிகமாக வளர்க்கிறது, தன்னோட வீட்டில் வளர்த்து அவரே எல்லா பணியும் செய்வார். அது ஆய் போனாலும் சரி, மூத்திரம் போனாலும் அதை குளிப்பாட்டி நகை வெட்டி அந்த மாதிரி ஒரு பணிவோட செல்ல பிராணிகளை வீட்டில் வளர்க்கக்கூடியவர் தான் நமது புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவங்களோட பையன் விஜயபிரபாகரன் சண்முக பாண்டியன் அவர்களும் கேப்டன் விஜயகாந்த் சிறு வயதிலிருந்தே நாய்க்குட்டியெல்லாம் வீட்டில் வளர்த்து வரும்போது செல்ல பிராணிகள் மீது அன்பு பாசம் கொண்டவர். கேப்டனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஜூலி ஜீசஸ் என்ற 2 நாய்க்குட்டி ரொம்ப பிடிக்கும். அந்த ஒரு பண்புல இருந்து தான் இவங்க வாழ்க்கையில நம்மளும் டாக் ஷோ பண்ணலாம்னு சொல்லி பல இடங்களுக்கு போயிருக்கிறாங்க. ஒரு பெரிய இடத்து பிள்ளை நீங்கள் இப்படி வரலாமா அப்படின்னு சொன்னோடனே அதில் பணிவோடு வந்து தான் பல இடங்களில் சென்று விஜயபிரபாகரன் சண்முக பாண்டியன் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்றது. இதுக்கு உதாரணம் என்று சொல்லும்போது பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். அவர் வளர்த்து வந்த நாய்க்குட்டிகளை இவங்களே பல பண்ணி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 10-20 நாய்க்குட்டியை வீட்டில் வளர்க்குறாங்க. ராஜபாளையம், இந்த மாதிரி சிப்பிப்பாறை, நிறைய தமிழ்நாட்டு நாய்களும் இருக்குது, வெளிநாட்டு நாய்களும் அவங்க வீட்டில் வச்சு இவங்களே பாதுகாத்து இவங்களே எல்லா பணிகளையும் செய்கிறாங்க. அதனால தான் இன்னைக்கு எவ்வளோ பெரிய ஷோவாக இருந்தாலும் அதுக்கு ஏற்றம் பாரு முதலிடத்தை பெறுவதற்கு காரணம் இதுதான். கேப்டனோட வளர்ப்பு எப்படி இருக்கும்னா, அது மனுஷனாக இருந்தாலும் சரி, அது மிருகமாக இருந்தாலும் சரி, ஒரு பணிவோடு துணிவோடு நம்ம அன்போடு வளர்க்கணும். அப்போ தான் அது மாதிரி நம்ம மீது பாசம் வைக்கும். கேப்டன் மீது இவ்வளோ அன்பு கொண்டது மாதிரி இந்த செல்ல பிராணிகளை இவங்களே வளர்த்துருக்குறாங்க அன்பு.